ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஆர்எஸ் ரோட்டில் பெருந்துறை காலேஜுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு சென்ட் லேண்டு. இதில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிச்சன் பதினெட்டுக்கு பத்து சைஸ் வந்துட்டு கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் அட்டாச்சாக கொடுத்துட்டாங்க. ஹால் பத்தொன்பதுக்கு இருபது சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. டூ bhk house இது. Bedroom with attached bathroom facility அவைலபிளாக இருக்கு. இது ஒரு ready to occupy house. Bore வசதி இருக்குது. கிழக்கு பார்த்த சைட் இது. அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.